வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். வெளிச்சத்திலே இருள் நிறைந்திருப்பது போல அறிவிலே தெய்வம் என்ற நிலை இருக்கின்றது என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார், அகத்தேதான் மெய்ப்பொருள் என்று உணர்த்தி வைத்து அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர், அவ்வறிவை அறிய முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர், அப்பேரறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியார்த்தார் ராமலிங்கர், அறிவில் அறிவாய் நிலைத்து அறம்பகுத்து அதை வாழ்ந்து காட்டி அருள் தந்தை அவர்களை நினைவு கொள்வோம். வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட, ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவழி இதனோடு விண்சுருளின் அலையிணைந்து உறைந்திட ஆன்மாய ஆன்மாவாய் ஆகும் ஜீவகாந்தம் உடலில் ஐயமில்ல விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மேன்மையோடு உயிர்மையத் தமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படர்க்கை நிலை மனமதே என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்காங்க. நாள்காட்டி வரிகள். வெளிச்சத்திலே இருள் நிறைந்திருப்பது போல அறிவிலே தெய்வம் என்ற நிலை இருக்கின்றது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இறைநிலை கும்மிருட்டு, அதனுடைய தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால உருவான இறை துகள். அந்த இறை துகள் இறை துகளுடைய கூட்டுதான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் கோடான கோடி சூரிய குடும்பங்களாக, அதுவே ஐந்து பூதங்களாக, ஐந்து பூத திணிவுல ஓரறிவு தாவரம் முதல் கொண்டு ஐயறிவு விலங்கு வரை பரிணாமத்துல மனிதனாக இந்த பூமியில நாம் புறப்படுத்திருக்கிறோம் என்பதை நாம இந்த இறை உண்மையை மனதுல நிறுத்தணுங்க. ஒளியை நம்பினால் வெளிச்சம், காற்றை நம்பினால் சுவாசம், கடவுளை நம்பினால் நம்பிக்கை, உன்னை நம்பினால் வாழ்க்கை, வேதாத்திரியத்தை நம்பினால் வீடு பேறு. வள்ளலார் அவர்கள் அந்த இறை உண்மையை அவங்க உணர்றாங்க. பேரியக்க மண்டலம் முழுவதையும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று வள்ளலார் அவங்க சொல்றாங்க. வள்ளலார் என்று வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லலாம். சுவாமிஜி அவங்க ஒரு கூட்டுக்குள் அடைபட்டது கூடுவாஞ்சேரியில், அடைபட்டு மலர்ந்தது அன்றைய மதராஸில், அவர் மலர்ந்து மனம் பரப்பியது இந்த மண்ணுலகெல்லாம், அவர் இறைவனை தேடியது பிரபஞ்ச வெளியிலே, கண்டு கொண்டது காந்த தத்துவத்தை. அவர் அமர்ந்தது ஆழியாரில், அமைதியை தேடி அமர்ந்தது ஆழியாரில், அவர் மணிமண்டபம் அமைந்ததும் ஆழியாரில்.
சுவாமிஜி அவங்க இறைநிலை விளக்கம் கொடுக்கும்போது என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு இறை துகள் மத்தியிலையும் அந்த இறைநிலை இருக்கு, அந்த கும்மிருட்டு இருக்கு, அதை சூழ்ந்தும் அதே கும்மிருட்டு இருக்கு. மத்தியில இருக்கக்கூடிய கும்மிருட்டு விளக்கும் ஆற்றலாகவும் சூழ்ந்து இருக்கக்கூடிய கும்மிருட்டு சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் இருக்கிறது. மத்தியில இருக்கக்கூடியது விளக்கிக் கொண்டு சூழ்ந்து இருக்கக்கூடியது சூழ்ந்து அழுத்திக் கொண்டும் இருக்கிறது. அதே கும்மிருட்டு அதனுடைய சுழற்சியில காந்தமாக இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் வான்காந்தமாக பஞ்சபூதங்கள்ல அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற அந்த ஐந்து தன் மாத்திரைகளாக இந்த வான்காந்தத்துல நிரம்பி இருக்கிறது. அதே போல ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் அதே பஞ்சபூத கூட்டு ஜீவன்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக இந்த ஐந்து தன் மாத்திரைகளாக நமக்குள்ள அது நிரம்பி இருக்கிறது. வெளியில இருக்கக்கூடிய அந்த காந்தலை துகள்கள் வான்காந்தமும் அதே போல நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவகாந்தமும் ரெண்டும் இணைந்ததுதான் வாழ்க்கை. இறைநிலை தவத்துல சொல்லுவாங்க, வெளிப்புறங்களில் நிரம்பியுள்ள காந்தலை துகள்கள் தன்மாற்றம் பெற்று அழுத்தமாக, ஒளியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக மலர்ச்சி பெற்று இயங்கும் போது கருமையத்திலிருந்து காந்த ஆற்றல் எழுச்சி பெற்று வெளியில் மலர்ச்சி பெற்று இயங்கும் ஐவகை தன் மாத்திரைகள் தான் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் இவைகளாக மாற்றம் பெற்று இறைநிலையாகிவிடுகிறது என்று சாமிஜி இறைநிலை தவத்துல சொல்றாங்க. தாயுமானவர் சொல்லும்போது, அங்கங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடி எல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிருக்கு உயிராய் கலைத்தது மனவாக்கினில் தட்டாமல் நின்றது என்று சொல்லி சொல்றாங்க. சாமிஜி நாள்காட்டி வரிகள்ல என்ன சொல்றாங்க, வெளிச்சத்திலே இருள் நிறைந்திருப்பது போல நம் உடல்ல இருக்கக்கூடிய அந்த தெய்வீக தன்மை எங்கும் நிறை பஞ்சபூதங்கள்ல நிரம்பி இருக்கிறது. இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை இறை துகள்கள்லையும் அதே இறைநிலை நிரம்பி இருக்கிறது. என்ன சொல்றாங்க, வெளிச்சத்திலே இருள் நிறைந்திருப்பது போல அறிவிலே தெய்வம் என்ற நிலை இருக்கின்றது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதை புரிந்து நாம் வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.